இனிய காலை வணக்கம்
வணக்கம்.
சார். நேற்று ஒரு இது இப்ப விதி சொல்லியிருந்தீங்க சார், இதயத்தின் மாயாஜாலம் சொல்லியிருந்தீங்க. அந்த இதயத்தின் மாயாஜாலம் போது பாத்தீங்கன்னா நம்ம இதயத்தின் மேல வலது கையை வைத்து நல்லா மூச்சை இழுத்து விட்டு இதயத்துக்கு நன்றி சொல்லணும் சார். அது உணர்ந்து பார்த்தாதான் சார் அந்த உணர்வோட மகிமை என்று சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மகிமை தெரியும். மத்தவங்களும் அதை செஞ்சு பார்த்து உணர்ந்தா நல்லா இருக்கும் சார். நான் சொல்றத சொல்றது எப்படின்னு தெரியல, அவங்க செஞ்சாங்கன்னா அதோட நல்லா பெஸ்டா இருக்கும் சார். இன்னொரு ஒரு கேள்வி கேட்டீங்க சார், பிரபஞ்ச ஈர்ப்பு விதி என்பது உண்மையா, இதை நீங்க நம்புறீங்களான்னு சொல்லி கேட்டீங்க சார். நான் அடிப்படையில நான் ஒரு பெரியாரோட தொண்டன் சார். நான் சின்ன வயசுல இருந்து பெரியாரோட கொள்கையை உள்வாங்கணும்னு பெரியார் சொல்லியிருப்பார் சார். சொல்லுவதெல்லாம் அப்படியே நம்பாதீங்க, ஏன் எதற்கு எப்படி என்று திரும்ப கேள்வி கேளுங்க, இல்ல ஆராய்ச்சி பண்ணுங்க சொல்லிட்டு சொல்லுவார் சார். நீங்க முதல்ல ஒரு வாரம் கிளாஸ் எடுக்கிற வரைக்கும் நான் கேட்டு இருந்தேன் சார். அதுக்கு பிறகு தவ தயவு செய்து நீங்க தவற நினைச்ச கூடாது. அதை பத்தின ஆராய்ச்சி நான் எப்படி இது உண்மையா பொய்யா, என்ன சார் வந்து பிரபஞ்ச ஈர்ப்புதின்றாரு, இது எப்படி சாத்தியமாகும், நீங்க சொன்ன மாதிரி இது எல்லாமே தெரிஞ்சிருந்தா எல்லாரும் வந்து நேரம் கோடீஸ்வரர் ஆயிட்டு இருப்பாங்களே, எல்லாம் சந்தோஷமா இருப்பாங்களே, ஏன் இந்த உலகத்துல வந்து பசி பட்டினி கொலை காது கொள்ளை எல்லாம் நடக்குது, எல்லாருமே நல்லா இருப்பாங்களே, இது எந்த விதத்துல சார் சொல்றது வந்து சாத்தியமாகும் சொல்லிட்டு அதை பத்தின தேடுதல்ல இறங்கினேன் சார்.
ம். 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 ஆ.
அதுல இருந்து தேடுதல்ல இறங்கும் போது நான் முழுக்க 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 தேடுனதுல வந்து பாத்தீங்கன்னா நூறு சதவீதம் வந்து அதுல வந்து பாசிட்டிவா தான் சார் எல்லா விஷயங்களும் காமிக்குது. ஒரு விஷயங்கள் கூட நெகட்டிவான விஷயங்கள் வந்து காமிக்கல.
ம், ம்.
இது நூறு சதவீதம் வந்து சார் பிரபஞ்ச ஈர்ப்பு என்பது நிருகி நிரூபிக்கப்பட்ட வெற்றி முறைகள். ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா எண்ணங்களை மேம்படுத்துங்கள் என்ற ஒரு புக்கை வந்து அமெரிக்க பொருளாதார ஆலோசகர் எம் ஆர் காப்மேயர் என்ற ஒரு அறிஞர் எழுதியிருக்காரு சார். அதுல நிரூபிக்கப்பட்ட வெற்றி முறைகள்னு வருது சார். அதுல வந்து பாத்தீங்கன்னா நீங்க சொல்ற அத்தனை விஷயங்களும் எல்லாமே அதுல வந்து தெளிவா குறிப்பிட்டிருக்கு சார். இது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு இதுல போய் கூகுள்ல போய் சர்ச் பண்ணி பார்த்தேன். பிரபஞ்ச ஈர்ப்பு விதின்றது வந்து பாத்தீங்கன்னா நீங்க மனசளவுல உள்ளுணர்வு உணர்ந்து நீங்க என்ன செய்யறீங்களோ என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் உங்களோட வாழ்க்கை. அதை எளிமையா சொல்லியிருக்கு சார். அதே மாதிரி அதே இந்த எண்ணம் ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன் சார், எண்ணங்கள் தான் வாழ்க்கை. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் நீங்க. அதை தவிர்த்து நீங்க எப்படி ஆகி வேற மாதிரி வேற ஆக முடியாது. உங்கள் எண்ணங்கள் எப்படி இருக்குதோ அந்த எண்ணம் போல் வாழ்க்கைன்னு சொல்லிட்டு பெரியவங்க முன்னாடியே ஒரு பழமொழி சொல்லி வச்சிருக்காங்க சார். அந்த எண்ணத்தின் அடிப்படையில் தான் ஒரு ஒரு மனுஷனும் வாழ்ந்துட்டு வராங்க, அவங்களோட வாழ்க்கையை அமையுது சார். அதே மாதிரி ஒரு சின்ன விஷயம் சார், ஒரு பேச்சு கலைன்றது வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மனுஷனுக்கும் தேவை. படிக்கிற ஸ்டூடெண்ட்லேருந்தே தேவைதான்.
எல்லா வியாபாரம் பண்றவங்களுக்கு தேவை, நண்பர்கள் நல்லா சிறப்பா மேனா தேவை, மனைவி சந்தோஷமா வச்சிருந்தா பேச்சு தேவை, எல்லாருக்குமே பேச்சுக்களை தேவை சார். இவங்க அரசியல்வாதிக்கு மட்டும்தான் பேச்சுக்களை தேவை, இல்ல இன்னும் வணிகர்கள் மட்டும்தான் பேச்சுக்களை தேவைன்னு சொல்லிட்டு பிரிச்சு பார்த்துக்க முடியாது சார். ஒவ்வொரு மனுஷனுக்கும் பேசிக்கா அடிப்படையில பேச்சுக்களை வேணும் சார். அந்த பேச்சுக்களை மகிமையை உணராத இத்தனை ஆண்டு காலம் நம்ம வந்து தாண்டி வந்துட்டோம். இப்போ மைக்கு பேச்சுக்கலைன்றது வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட நான் சரளமா பேசுவேன் சார், தினேஷ் கிட்ட பேசுவேன், தண்டாஜி கிட்ட பேசுவேன், எல்லா கிட்டையும் நான் அற்புதமா நல்லா உரையாடுவேன். போன்ல பேசும் முருகன் சார் வருவாரு, நான் கூட ஒரு அரை மணி நேரம் பேசுவேன், இன்னொருத்தவங்க பேசுவாங்க, அவங்க ஒரு மணி நேரம் பேசிட்டு இருப்பேன் சார். இருந்தாலும் அந்த மைக்குன்றது வந்து பாத்தீங்கன்னா மேடை ஏறி மைக்ல பேசுறது ஒரு சவாலான விஷயம் சார் அது. ஆனா உங்ககிட்ட நான் வந்து பாத்தீங்கன்னா பயிற்சிக்கு வந்தது மூணு மாசத்துக்கு முன்னாடி பயிற்சிக்கு வந்தேன் சார். அந்த மூணு மாசத்துக்கு வரைக்கும் நான் ட்ரை பண்ணி பாக்குறேன், எனக்கு நிறைய மேடை கிடைக்கும், நிறைய வாய்ப்பு கிடைக்கும். இருந்தாலும் அது எந்தெந்த காரணமெல்லாம் அதை நான் அவாய்ட் பண்ண முடியுமோ அத்தனை விஷயமா நான் அவாய்ட் பண்ணி தான் சார் வந்தேன். இந்த பிரபஞ்ச ஈர்ப்பு விதி என்பது நீங்க ஆரம்பிச்சு என்னோட இருபத்தி நாலு நாள் ஆகுது சார். அந்த பிரபஞ்ச ஈர்ப்பு விதி வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு வாரம் நான் சொல்ற மாதிரி நான் ஆராய்ச்சியில இருந்தேன். தயவு செய்து நீங்க தப்பா நினைச்சுக்க கூடாது, இது உண்மையா இது பொய்யான்னு சொல்லி அந்த ஆராய்ச்சியில பெரியார் கொள்கை உருவாங்கிறதுனால என்னோட புத்திகள் அப்படிதான் சார் இருக்கும், என்னோட சிந்தனைகள் அப்படிதான் இருக்கும். ஏன் எதற்கு என்று கேள்வி கேள், சொல்வதை அப்படியே நம்பி விடாதே சொல்லிட்டு பெரியார் சொன்னாலும் அதை நான் ஒரு மூல மந்திரம் மாதிரி நான் எடுத்து வச்சுட்டு இருக்கிறேன் சார். அப்ப நான் அதை பத்தி நான் ஆராய்ச்சியில இறங்கும் போது இது பிரபஞ்ச ஈர்ப்புன்றது உண்மைதானே, இதையே நம்ம ட்ரை பண்ணி பார்க்க கூடாது. சார் எவ்வளவு விஷயங்கள் சொல்றாரு, ஆனா இப்போ நமக்கு அவசியமானது வந்து பேச்சுக்கலை நமக்கு வந்து வேணும், நம்ம அதை நினைச்சு பார்க்கணும்னு சொல்லிட்டு அதே மாதிரி சார் எங்க தலைவர் நான் கொள்கை தலைவராக ஏற்றிருக்கிறேன், எங்க நான் என்னோட வழிகாட்டியாகவும் எனது தெய்வமாகவும் வணங்கக்கூடிய எங்க தலைவர் சமீபத்துல குற்றாலத்துல கூப்பிட்டு பேச்சுக்கலை பயிற்சின்னு ஒண்ணு வச்சார் சார். அப்ப நான் இன்னும் அதை உள்வாங்க. நான் ஒரு தலைவரே ஒரு கட்சி தலைவரே ஒரு தொண்டனை வந்து தலைச்சிறந்த பேச்சாளர் ஆக்கணும்னு நினைக்கிறாரு. அந்த தலைவரே நினைக்கும் போது அப்ப நம்ம எப்படி இருக்கணும், நம்மளும் தலைச்சிறந்த பேச்சாளர் ஆகணும். அதுக்கான வழியை நான் யோசிக்கும் போதுதான் சார் அன்னைக்கு நான் குற்றாலத்துல இருக்கும்போது காலையில அஞ்சு மணிக்கு நம்ம டெய்லி ஜூம் மீட்டிங்ல கலந்துக்குவோம். அன்னைக்குதான் சார் ஒரு முடிவு எடுத்தேன். இப்ப சார் சொல்றதுக்குள்ள நம்ம சர்ச் பண்ணி பார்த்துட்டோம், தேடி பார்த்துட்டோம், நல்லா இருக்கு. அப்ப இதை நம்ம ஃபாலோ பண்ணணும். எதை ஃபாலோ பண்ணணும்? இன்னொருவோட நம்மளும் ஒரு தலைச்சிறந்த நம்ம நம்மள நம்பணும். அந்த நம்பிதான் சார் நான் ஒரு பேச்சாளர் நான் கற்பனை பண்ணிக்கிட்டேன். நான் ஒரு மேடையில ஏறுற மாதிரி எல்லாம் கை தட்டுற மாதிரி நானே ஒரு உள்ளுணர்வோட கற்பனை பண்ணி அந்த கற்பனையிலேயே இருந்தேன் சார். என்ன அறியாம நேற்று வந்து மேடையில போய் பேசி நான் முதல்ல மேடையில பேசும்போது ஏகப்பட்ட கைத்தட்டல் வாங்கிட்டேன் சார். அது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது, சந்தோஷமா இருந்தது. மொத பேச்சில் கைத்தட்டு வாங்குறதுன்றது வந்து யாருக்கும் கிடைக்காத ஒரு பாக்கியம் ஆனா நேற்று என்னோட பேச்சை வந்து ரசிச்சு கை தட்டினாங்க சார். அது முழுக்க முழுக்க பேச்சுக்கலை பயிற்சி நடத்தி வரும் AS Guru Academy நிறுவன தலைவர் தனசேகரன் அவர்களுக்கு நான் என் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன் சார். நன்றி, வணக்கம் சார். பிரபஞ்ச ஈர்ப்பு விதி என்பது மற்றவர்கள் வந்து எப்படி நினைக்கிறாங்க, எப்படி எடுத்துக்கிறாங்க தெரியாது சார். அவங்க வந்து வாழ்க்கையில ஒரு முறையாவது அதை சந்திக்கணும் சார். சந்திச்சு அவங்க மன ரீதியா ஆத்ம ரீதியா உணர்ந்து அவங்களே உண்மைன்னு ஒத்துக்கிட்டா மட்டும்தான் சார் உண்டு. நான் வந்து வந்து பாத்தீங்கன்னா இது வெளிப்படைக்கு வந்து மத்தவங்களை புகழணும், உங்களை புகழணும், இல்ல மத்தவங்களுக்கு நம்ம சொல்லணும். எனக்கு நான் இருபத்தி ஒரு நாள் பயிற்சியில இருக்கேன் சார். நம்ம மொத்தம் இருபத்தி நாலு பயிற்சியில இருபத்தி நாலு நாள் பயிற்சியில இருக்கேன். இன்னொரு விஷயத்த வந்து நான் தெளிவா சொல்லிடணும் சார் உங்ககிட்ட. முன்னாடி வந்து பார்த்தா சார் எனக்கு நிறைய வேலைகள் இருக்கும். ஒரு நாளைக்கு நாலு மணிக்கு எழுந்திருப்பேன், ஒரு நாளைக்கு மூணு மணிக்கு எழுந்திருப்பேன், ஒரு நாளைக்கு எட்டு மணிக்கு எழுந்திருப்பேன், ஒரு நாளைக்கு பத்து மணிக்கு எழுந்திருப்பேன், இன்னொரு நாளைக்கு பன்னெண்டு மணிக்கெல்லாம் எழுந்த வேலை இருக்கு சார். எனக்குன்னு ஒரு டைம் கிடையாது, இந்த நேரத்துல எழுந்திருந்தேன். ஆனா வந்து பாத்தீங்கன்னா பயிற்சிக்கு வந்த பிறகு சார் நான் ஒரு ஒழுங்கு ஒழுங்கு செய்யப்பட்ட மனிதனா மாறிட்டேன். இத்தனை மணி தான் எழுந்திருக்கணும், இத்தனை மணி தான் எழுந்திருக்கணும், இத்தனை மணிக்கு குளிக்கணும், இத்தனை மணி தான் குளிக்கணும். அது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார். எனக்கு எப்படி வேணாலும் வாழ்ந்துடலாம் சார். இப்படிதான் வாழணும் ஒரு வரைமுறை ஒண்ணு இருக்கு. அதை நான் இப்படிதான் வாழ்ந்தேன், என்னோட பலன் அந்த அந்த பலன் வந்து எனக்கு கிடைக்கும் சார். இது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு நாள் முழுக்க மகிழ்ச்சியா எப்படி இருக்கணும், பணம் பொருள் காசு எல்லாம் அப்பாற தூக்கி போட்டேன் சார். என் மனசை சுத்தமா அழகா சந்தோஷமா ஒரு வாழ்க்கை. நான் இதை என் குடும்பம் சின்ன குடும்பம் சார், ஒரு மனைவி ரெண்டு பிள்ளைங்க, நான் மொத்தம் நாலு பேர் தான் என் ஃபேமிலி, அப்பா இருக்காரு. இதுக்குள்ள நான் எப்படி வாழ முடியும், இதுக்குள்ள நான் மகிழ்ச்சியா எப்படி இருக்க முடியும், இதுக்குள்ள எவ்வளவு நான் சந்தோஷமா இருக்க முடியும், அந்த சந்தோஷத்தை வந்து சார் முதல்ல இந்த இருபத்தி ஒரு நாள் பயிற்சியில அந்த சந்தோஷத்தை முதல்ல உணர்றேன் சார். எனக்கு இது போதும். இன்னும் நான் நிறைய அச்சீவ் பண்ண வேண்டியது, சாதிக்க வேண்டியது இருக்கு. நான் அந்த பயிற்சி மூலியமா சாதிச்சுக்குவேன். இருந்தாலும் தற்சமயம் நடக்கிற நிகழ்வு உங்ககிட்ட சொல்றேன் சார். இந்த வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்த ஏஎஸ் குரு அகாடமிக்கு மிகவும் நன்றி சார். நெஞ்சா நெஞ்சு நெஞ்சு நிறைந்த நன்றி சார்.
இப்ப அப்படி ஒரு ஸ்பீச் கொடுத்தீங்க. சோ இந்த ஸ்பீச் எப்படி வந்தது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க முழுமையா உள்வாங்குறீங்க, உணர்றீங்க, அனுபவிக்கிறீங்க. உங்களை உங்களை மீறி அந்த வார்த்தைகள் உண்மையா வருது. சொல்லுங்க.
இதை முன்னாடி இதை முன்னாடி என்கிட்ட சொல்லியிருக்கீங்க சார். நீங்க எங்க போய் பேச போறீங்களோ அதுவாவே நீங்க வந்து மாறிடணும்.
ஆமா.
யார் மேல கோபமா பேச போறீங்களோ அந்த கோபத்துல பாதிக்கப்படுறோம் நீங்க எப்படி இருப்பீங்க அதை நீங்க உணர்ந்தாலே போதும்.
ஆமா.
ஒரு போராட்டத்துல போய் தொழிலாளர்கள் சார்பா போராட போறீங்களா, அந்த தொழிலாளி இங்கேயே இருங்க. ஒரு ஒருத்தவங்களை இன்னும் ஒரு விமர்சனம் பண்ண போறீங்களா, நீங்க பாதிக்கப்பட்டிருந்தா எந்த அடிப்படையில் நீங்க பேசுவீங்க, உங்க குடும்பத்துல ஒண்ணு நடந்ததை எப்படி பேசுவீங்கன்னு சொல்லிட்டு நீங்க கத்துக் கொடுத்ததுதான் சார். அதை உணர்ந்து சார், அதுல இருந்து தான் சார் நான் எல்லா விஷயத்தையும் எடுத்துக்கிட்டேன். அப்ப நம்ம அதுவே மாறணும். அதுவாவே மாறும் போது நமக்கு அந்த கோபங்கள் எண்ணங்கள் எல்லாம் நமக்கு வலி ஏற்பட்டா எப்படி இருக்கும், அதே மாதிரிதான் மத்தவங்க சொல்லி அந்த உணரணும் சார். அதை உணர்ந்தல பார்க்கும் போதே பாத்தீங்கன்னா அப்ப அந்த உணர்வு விஷயத்துக்கு வந்து உணர் ஆத்ம ரீதியா உணரும் போது அந்த விஷயம் நடக்கும் போது அப்ப நமக்கு என்னென்ன விஷயங்கள் தேவைன்னு உணரும் போது அந்த விஷயமும் கண்டிப்பா நடக்கணும்னு சொல்லி நீங்க சொல்லி கொடுத்த விஷயத்துல தான் சார் அந்த ரெண்டு அந்த பாயிண்டை எடுத்துக்கிட்டேன். நன்றி சார்.
வாழ்த்துக்கள் sir Rajamurthy sir, the great excellent speech. நீங்க உண்மையிலே தமிழகத்தின் தலை சிறந்த பேச்சாளர்கள்ல ஒருத்தரா வருவீங்க, அது அந்த அடையாளம் தெரியுது. உங்களுடைய இயக்கத்துல மறுக்க முடியாத, மறைக்க முடியாத, மறக்க முடியாத பேச்சாளராகவும் நீங்க உருவாயிட்டு இருக்கிறீங்க அப்படின்றத பார்த்தோம். சோ என்னுடைய இதயபூர்வமான வாழ்த்துக்களும் பாராட்டுகளும் உங்களுக்கு. துளிர் விட்டு இருக்குது, இப்பதான் இப்பதான் துளிர் விட்டு இருக்குது. இது பெரிய ஆலமரமா வளரணும், அது என்னுடைய ஆசை. வாழ்த்துக்களும் பாராட்டுகளும்.